வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. இன்னைக்கு நம்ம ரீசெண்டா பிரைம் வீடியோல தமிழ் டப்பிங்குடன் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா வெளிவந்திருக்கிற twelve A Railway Colony படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்தோட கதையே வராங்கல்ல இருக்கிற ஒரு ரயில்வே காலனியில நடக்கிற மாதிரி தான் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. படத்தோட ஹீரோ AllariNaresh அந்த ஊர்ல இருக்கிற ஒரு லோக்கல் அரசியல்வாதிக்கு கீழே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவரு தன்னுடைய பக்கத்து வீட்டுல இருக்கிற ஹீரோயினை ஒன் சைடா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் அந்த அரசியல்வாதி ஹீரோ கிட்ட ஒரு பார்சலை கொடுத்து அந்த பார்சலை எங்கேயாச்சும் பத்திரமா பதுக்கி வைக்க சொல்றாரு. போலீஸ் சோதனைக்கு பயந்துகிட்டு ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த பார்சலை ஹீரோயின் வீட்டுல பதுக்கி வைக்கிறாரு. அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. அங்க ஏற்கனவே ரெண்டு கொலை சம்பவங்கள் நடந்து இருக்குது. ஹீரோ எடுத்துட்டு போன பார்சலுக்கும் அந்த வீட்டுல நடந்த கொலை சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து திருப்பங்களோட சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்தோட ஹீரோ AllariNaresh ஒரு காலத்துல காமெடியனா இருந்தவரு. நந்தி படத்துக்கு அப்புறம் இப்ப சீரியஸான கதாபாத்திரத்தை கூட யதார்த்தமா ஏத்து நடிக்கிற அளவுக்கு அவருடைய நடிப்பு இந்த படத்துல நல்லாவே இருக்குது. படத்துல லீடா நடிச்ச மத்த நடிகர்கள் பர்ஃபார்மன்ஸ் வைஸா சூப்பராகவே நடிச்சிருக்கிறாங்க. படத்தோட ரைட்டிங் நல்லாவே இருக்கு. சாதாரண ஒரு கதையை ட்விஸ்ட் மூலமா இவங்க ஆடியன்ஸோட ஆர்வத்தை தூண்டின விதம் நல்லாவே இருக்குது. படத்துல இடைவெளிக்கு முன்னாடி வர ட்விஸ்ட் ஆகட்டும், செகண்ட் ஹாஃப் குள்ள நீங்க வந்ததுக்கு அப்புறம் வர அடுத்தடுத்தான ட்விஸ்டுகள் ஆகட்டும், இதெல்லாம் படத்துக்கு நல்லாவே கை கொடுத்திருக்குது. படத்தோட செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சதும் தெரியாம முடியறதும் தெரியாத அளவுக்கு சூப்பரா செகண்ட் ஹாஃப ஹேண்டில் பண்ணிருக்கிறாங்க. படத்தோட சவுண்டிங் ஒர்க் படத்தோட த்ரில்லர் காட்சிகளுக்கு நல்லாவே கை கொடுத்திருக்குது. படத்தோட பாடல் காட்சிகளை தமிழ் டப்பிங் வெர்ஷன்ல கேட்கறதுக்கு நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்தோட முதல் பாதி ரொம்பவே பொறுமையா தான் மூவ் ஆகுது. செகண்ட் ஹாஃப்ல இருந்து தான் இந்த படம் பிக்கப் எடுக்கவே ஆரம்பிக்குது. படத்தோட முதல் பாதியில வர காமெடி காட்சிகளாகட்டும், காதல் காட்சிகளாகட்டும், இதெல்லாம் படத்தோட வேகத்தை குறைக்க தான் செய்யுது. படத்துல சாய்குமார் ஒரு போலீஸ் ஆபீசர் கதாபாத்திரத்துல வருவாரு. அவருடைய கதாபாத்திரத்துக்கு இன்னுமே இவங்க கொஞ்சம் முக்கியத்துவங்கள் கொடுத்திருக்கலாம். ஒரு சில இடங்கள்ல மட்டும் காட்சிகளை நம்மளால யூகிக்க முடியும். ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். பத்துக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல ரத்தம் தெறிக்கிற வைலன்ஸ் காட்சிகள் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட பாக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனடியா வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.